அப்பா, பாலாஜி ஹாஸ்டல் விட்டு வந்துடுறேன்ப்பா.
இவன் ஆத்துல இருந்தப்போ இந்த வீடு ஹாஸ்டலா இருந்தது. இப்ப இவன் இருக்கிற ஹாஸ்டலாவது ஆமா இருக்கான்னு பாத்துக்கோ.
அவனை ஹாஸ்டல்ல சேர்த்தது தப்புன்னு சொல்றேளா?
ஹாஸ்டல்ல படிக்கிறவாள்லாம் பண்பை கத்துக்கிறா, அன்பை கத்துக்கிறாளான்னு சந்தேகமா இருக்கு.
அது கிறிஸ்டியன் ஹாஸ்டல்பா.
இப்பெல்லாம் நிறைய கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கிறிஸ்டியானிட்டி நேம் போர்டில் மட்டும்தான்டா இருக்கு. இந்தா.
Thanks தாத்தா.
பாலாஜி, தாத்தாவை சேவிச்சுக்கூடா.
வேண்டாண்டா கண்ணா, மனுஷால சேவிக்க கூடாது, ஆண்டவரை தான் சேவிக்கணும்.
பாட்டி மட்டும் சேவிப்பாளே.
அப்போ பாட்டி வாஸ் not a Christian. பாட்டிக்கு உலகம் தெரிஞ்சது, ஆனா சத்தியம் தெரியாது. சத்தியம் தெரிஞ்சதும் அவ உலகத்தை விட்டு போயிட்டா. சேவிக்கிறதுன்னா தொழுது கொள்றதுன்னு அர்த்தம். உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பெலத்தோடும் தொழுது கொள்வாயாகன்னு பைபிள்ல போட்டிருக்கு. God bless you. போ, நன்னா படி.
ரூபா, பைபிள் படிச்சியா?
படிச்சனே.
எப்போ?
நேத்து.
ஏன் இன்னைக்கு என்னாச்சு?
ஆரம்பிச்சிட்டேளா?
தினமும் பைபிள் படிச்சு ப்ரே பண்றியா இல்லையா?
இந்த பாருங்கோ, சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்கோ.
கார்த்தால எழுந்ததும் பைபிள் படிச்சு ப்ரேயர் பண்ணுன்னு சொல்றேன், அது தப்பா?
தினமும்லாம் என்னால பைபிள் படிச்சுட்டு இருக்க முடியாது. நேக்கு தோணினா படிப்பேன். எப்ப பார் பைபிள் படி ஜெபம் பண்ணுன்னு ஒரே பிச்சல், என்னால தாங்க முடியல.
இங்க பாருடி, உனக்கு நான் முதல் முதல்ல கொடுத்த கிஃப்டே பைபிள் தான்.
கிஃப்ட் தானே, அது பத்திரமா பெட்டியில இருக்கு.
பைபிள் பத்திரமா வச்சுக்கிறதுக்கு இல்லடி. பைபிள் கிழிஞ்சு போய் அழுக்கா இருந்தா அது யாரோடதோ அவ மனசு சுத்தமா இருக்குன்னு அர்த்தம்.
என் மனசு சுத்தமா இல்லைன்னு சொல்றேளா?
உன் மனசு இன்னும் ஆண்டவரை முழுசா ஏத்துக்கலன்னு சொல்றேன்.
இதோ பாருங்கோ, உங்களுக்கு என்ன பத்தி முழுசா தெரியறதோ இல்லையோ, ஜீசஸ்க்கு என்ன பத்தி நன்னா தெரியும்.
என்னடி நீயும் ஜீசஸும் ஒன்னா ஸ்கூல்ல படிச்ச மாதிரி சொல்ற? சங்கீதம் 1:2 படிச்சு பார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆரம்பிச்சிட்டேளா? தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கோ. Don't compel me to do your wishes.
வாங்கோ.
உங்க ஃபாதர் இல்லைங்களா?
இப்ப நானே ஃபாதர் தான். கொடுங்கோ. சத்தியத்தின் வழி சரியான இடத்துக்கு தான் வந்து சேரும்னு அப்பா சொன்னார்ல. It reached me and I am a Christian now. என்ன நெத்தியில நாமத்தை காணும் பார்க்குறீங்களா? அது கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா அது இருதயத்தில் இருக்கு. அதான் இயேசுவின் நாமம். இந்தாங்கோ.
Praise the Lord Jesus. வணக்கம் ஐயரே.
Praise the Lord Jesus.
ஐயாவை பார்க்க வந்தேன்.
அப்பா உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கார். உள்ள போங்கோ.
என்னை நீங்க பழையபடி மகேந்திரானே கூப்பிடலாம்.
அது எப்படி? இப்ப நீங்க ஒரு பாஸ்டர்.
உங்க வீட்டில் என் பொண்டாட்டி என்னவா இருக்காளோ அதே மாதிரி தான் நான். ஆண்டவரோட வீட்டில் நான் வேலைக்காரன்.
என்னம்மா இது?
ஏய், எச்ச பண்ணிடாத, பெருமாளுக்கு வச்சுட்டு தான் சாப்பிடணும்.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
காரடியா நோம்பு சுமங்கலிகளுக்கு ரொம்ப விசேஷம். கார்த்தாலேருந்து ஒன்னும் சாப்பிடாம பங்குனி மாசியும் ஒண்ணு சேரச்ச இந்த நோம்ப முடிப்பா. நோம்ப முடிக்கிறச்ச இந்த மஞ்ச கயத்தை கட்டிப்போம்.
தாலிய கூட பிரிச்சு கோத்துப்பால.
பரவாயில்லையே, எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க.
எங்க பாட்டி பண்ணுவா, நான் பாத்திருக்கேன். இந்த கயத்தை என் கையில கூட கட்டி விடுவா.
அப்போ உனக்கு கல்யாணம் ஆகலல, அதனால தான் கையில கட்டியிருக்கா. இப்ப நீ கழுத்துலயே கட்டிக்கலாம். ஆம்படையா நன்னா இருக்கணும்னு மனசுல நினைச்சுண்டு இந்த கயித்தை கட்டிக்கோ, தப்பில்ல.
ரவி, உன் விஷயத்துல நானும் அம்மாவோ எப்பவுமே தலையிடுறதில்ல. அதே மாதிரி உன்னை அது செய் இது செய்யன்னு நாங்க எப்பவுமே எங்க விருப்பத்துக்காக வற்புறுத்தினதும் இல்லை. உங்க ரெண்டு பேர் சந்தோஷம் தான்டா எங்களுக்கு முக்கியம்.
இங்க பாருங்கோ அப்பா, பாத்தேளா? இன்னைக்கு காரடையா நோம்புல அம்மா தான் கட்டி விட்டா.
அறிவு இருக்காடி உனக்கு?
இந்த பாருங்கோ, உங்க அம்மா தான் ஆசையா கட்டி விட்டா. எனக்கு தடுக்க மனசு வரல.
நாளைக்கு எங்க அம்மா ஆசையா பெருமாளை செய்ய வச்சுக்கோன்னு சொல்லுவா. தடுக்கு மனசு வரலன்னு அதையும் செஞ்சிருவியா?
எதுக்கு எதை முடிச்சு போடுறேன்?
உனக்கு இது தப்புன்னு தெரியல?
தெரியல, நான் இத வெறும் கயிறா தான் பாக்குறேன்.
நான் உன் கழுத்துல கட்டியிருக்கேனே, அதையும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா?
நான் கிறிஸ்டியனை மாறினதுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் எதுக்குமே என்னை கம்பல் பண்ணதில்லை.
உங்க அம்மா தானே இதை கட்டி விட்டா?
ஏன்? ஏன்னா அதுக்கு நீ இடம் கொடுப்பேன்னு அவங்க மனசில் பட்டிருக்கு. உன்கிட்ட மட்டும் எப்படி நடக்கணும்? நம்ம விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தா யாரும் நம்மளை நெருங்க முடியாது.
பெத்தவா நாமளே நம்ம குழந்தைங்களோட சந்தோஷத்தை கெடுக்கலாமா? நீ எதுக்குடி அவளுக்கு நோன்பு கயிறெல்லாம் கட்டின?
இதுக்கும் பிரச்சனை பண்றானா? பிடிக்கலன்னா கழட்டி போட்டு போக வேண்டியதானே. அவன் என்னத்துக்கு இப்படி குதிச்சுட்டு இருக்கான்?
இப்போ புரியுறது, உன் பையன் கிருஷ்ணனா மாறிட்டான்ற கோவம் ஒரு காரணமா இன்னும் உன் மனசுக்குள்ள இருக்கு. அதான் நீ இப்படிலாம் பண்ணியிருக்க. இல்லைன்னா உன் பையனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? இங்க பாரு, சென்சிட்டிவ் இஷ்யூஸ்லாம் ரொம்ப சென்சிபிளாக ஹேண்டில் பண்ணணும். அது உனக்கும் தெரியல, உன் பிள்ளையாண்டவனுக்கும் தெரியல.
உனக்கு ஏமா இந்த வேலை?
டேய், உனக்கு உன் ஜீசஸ் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கோ அதே அளவு நம்பிக்கை உன் ஒய்ஃப் மேலேயும் இருக்கணும்டா.
அதை கெடுக்கதான் அம்மா இருக்காளே.
இப்போ உன் கோவம் யார் மேலே?
விடுங்கப்பா, இனிமே இந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
டேய், நான் தான் அவ கழுத்துல கட்டினேன்னா அவளுக்கு எங்கடா புத்தி போயிடுத்து? பரம்பரை கிறிஸ்டியன்ஸ் கூட இப்படி எல்லாம் பண்ண மாட்டா. இந்த புதுசா மாறினவாதான் ரொம்ப அலட்டிப்போ.
பாதியில் பார்வை கிடைச்ச வாழ்க்கை தான் கண்ணோட அருமை அதிகமாக தெரியும். தமசோமா ஜோதிர்கமய, இருளிலிருந்து என்னை ஒளிக்குள் அழைத்துச் செல். இருட்டிலேருந்து ஒளியை பார்க்குறவாளுக்கு கண் கூச தான் செய்யும். அதான் இப்படி வாய் கூசாம பேசுற.